Hello மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஏன்னா பிரகுலுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரே ராசினால கொஞ்சம் டைம் சரி இருக்காது. நீங்கள் வந்துட்டு கோயிலில் வந்து தத்து கொடுத்து வாங்கினீங்கன்னா அது கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் ஈஸ்வரன் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம்.
ஹாய் ஹாய் கம்மி ஹாய் கம்.
இன்றைக்கு முகூர்த்த நாள்னால அங்கே கோவிலில் ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அதனால் நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஐயர் வந்துட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் பிரசாதமும் கொடுத்துட்ருந்தாங்க. நாங்கள் போய் ஒரு ரெண்டு தொன்னையில் வாங்கிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு பிரகுலுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஐயர் வந்து கூப்பிட்டாரு. நாங்கள் உள்ளே போய் தம்பிக்கு அந்த பூஜை பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அத்தையும் மாமாவும். அப்புறம் நாங்கள் தம்பியை கூப்பிட்டு போய் அந்த சடங்கெல்லாம் பண்ணினோம். உள்ளே வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எதுவும் வீடியோ எடுக்க முடியல. வெளியே ரெண்டு கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்துட்டு எங்கள் அம்மாட்ட பையனை தத்து கொடுத்தோம், அப்படி பண்ண சொன்னாங்க. அதனால் ஒரு ஒன் ஹவருக்கு வந்துட்டு பையனை பார்க்கக்கூடாது நாங்கள்லாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதனால் நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். உள்ள அம்மா கிட்ட பிரகுல் அடங்கவே இல்லையா, ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அழுது புரண்டு நல்லா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான் என்கிட்ட வரணுன்ட்டு. ஃபைனலாக எல்லா பூஜையும் முடிஞ்சனால நாங்கள் அப்படியே தம்பியும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். பிரகுலுக்கும் தூக்கம் வந்துடுச்சு. அப்புறம் வந்துட்டோம்.